இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. தொழிலில் வெற்றி கிடைக்கும் ரகசியம் மதுரை மாநகரில் சக்கரத்தாழ்வார் திருத்தலம்.
சித்தன் அருள் 1801.
வணக்கம் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே. சமீபத்தில் குருநாதர் தர்மபுரி பாப்பாரப்பட்டி சஞ்சீவராயன் மலை கோயிலில் ஆலயத்திற்கு சென்ற சில அடியவர்களுக்கு தனிநபர் வாக்கில் குருநாதர் வாக்குகள் கூறும் பொழுது சில பொது வாக்குகளையும் சில தெய்வ ரகசியங்களையும் கூறினார். தொழிலில் வெற்றி கிடைக்கும் ரகசியம் குறித்த பொது வாக்குகள் அதனை மட்டும் இங்கு காண்போம் வாருங்கள்.
ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன்.
அப்பனே அனைவருக்குமே எம்முடைய ஆசிகளப்பா. நான்கு வடிவிலும் திசைகளிலும் பார்த்தால் அப்பனே சக்கரம் போன்று சுழன்று பின் சக்தி. அப்பனே மதுரை மாநகரில் சக்கரத்தாழ்வான் திருத்தலம் உண்டப்பா.
அங்கும் சென்று வந்தால் நிச்சயம் உயர்வுகள் உண்டு என்பேன் அப்பனே. அங்கு அரை மணி நேரத்திற்கும் அதிகமாகவே நிச்சயம் தியானங்கள் செய்ய வேண்டும் அப்பனே.
சக்கரத்தாழ்வான் மனம் மகிழ்ந்து நிச்சயம் எவ்வாறு விஷயங்களுக்கு என்றெல்லாம் அப்பனே நிச்சயம் தொழில் புரிவோர்களுக்கும் உண்மை நிலைமைகளை கூட அப்பனே இன்னும் அங்கு சென்று தரிசித்தாலே மாற்றங்கள் உண்டு.
இதை அனைவருக்குமே செப்பிவிட்டேன்.
வணக்கம் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே. நம் குருநாதர் ஏற்கனவே நிலம் மற்றும் வீடு சம்பந்தப்பட்டவைகளுக்கு திருச்சி மணச்சநல்லூர் பூமிநாதர் ஆலயத்திற்கும், நீதிமன்றம் வழக்குகள் நீதி நியாயம் கிடைப்பதற்கு காஞ்சிபுரம் வழக்கருநாதர் வழக்கருத்தீஸ்வரர் ஆலயத்திற்கும் சென்று வர ஏற்கனவே வாக்குகளில் கூறியிருக்கின்றார். அதேபோல் தொழில் புரிவோர் மதுரை திருமோகூர் சக்கரத்தாழ்வார் கோயிலில் சென்று தியானங்கள் செய்து வணங்கி வந்தால் தொழிலில் வெற்றி கிடைக்கும் என்றும் கூறியிருக்கின்றார். இது அனைவருக்கும் பொதுவான வாக்கு. எந்த ஆலயம் சென்றாலும் அன்னதானம் செய்து பின்னர் தரிசனம் செய்து பின் தியானம் செய்ய வேண்டும். 16 ஆயுதங்களோடு அபூர்வ கோலத்தில் சக்கரத்தாழ்வார் எழுந்தருளியிருக்கும் திவ்யதேசம் மதுரை மேலூர் சாலையில் மதுரைக்கு வடகிழக்கே 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திவ்ய தேசம் திருமோகூர். மூலவர் காளமேகப் பெருமாள். தாயாரின் திருநாமம் மோகனவல்லி தாயார். இத்தலத்தில் மிக பழமையான சக்கரத்தாழ்வார் சன்னதியுள்ளது. அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சக்கரத்தாழ்வார் இருந்தாலும் இவர் இங்கு 16 கைகளிலும் 16 ஆயுதங்களோடு அபூர்வ கோலத்தில் காட்சி தருகிறார். மந்திர எழுத்துக்களும் சுழலும் திருவடிகளும் காணப்படுவது இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். சக்கரத்தாழ்வார் பின்புறம் யோக நரசிம்மரோடு காட்சி தருகிறார். இந்த அமைப்பு நரசிம்ம சுதர்சனம் என்று அழைக்கப்படுகிறது. நரசிம்மரின் 4 கைகளிலும் 4 சக்கரங்கள் உள்ளன. சங்கு கிடையாது. சக்கரத்தாழ்வார் உற்சவர் விக்கிரகத்தில் 154 மந்திரங்களும் மூலவர் சிலையில் மந்திரங்களுக்குரிய 48 அதி தேவதைகளும் பொறிக்கப்பட்டுள்ளன. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ஓம் அகத்தீசாய நமஹ.
இறைவா நீயே அனைத்தும்.
இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு.
தர்மபுரி பாப்பாரப்பட்டி சஞ்சீவிராயன் மலைக்கோயில். கர்மத்தை நீக்கி வெற்றியை குவிக்கும் அனுமான் ரகசியங்கள். சித்தன் அருள் 1801.
வணக்கம் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே. சமீபத்தில் குருநாதர் தர்மபுரி பாப்பாரப்பட்டி சஞ்சீவராயன் மலைக்கோயிலில் ஆலயத்திற்கு சென்ற சில அடியவர்களுக்கு தனிநபர் வாக்கில் குருநாதர் வாக்குகள் கூறும் பொழுது சில பொது வாக்குகளையும் சில தெய்வ ரகசியங்களையும் கூறினார். கர்மத்தை நீக்கி வெற்றியை குவிக்கும் அனுமான் ரகசியங்கள் குறித்த பொது வாக்குகள் அதனை மட்டும் இங்கு காண்போம் வாருங்கள்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன்.
அப்பனே அனைவருக்குமே எம்முடைய ஆசிகளப்பா.
அப்பனே நல்விதமாகவே இன்றளவும் கூட நாராயணன் நல்விதமாகவே வந்து அனைவருக்குமே ஆசிகள் தந்துவிட்டான். இவ் சஞ்சீவராயன் மலையில் திருப்பதி ஏழுமலையான் அடிக்கடி வந்து செல்வார் என்பதை எல்லாம் குருநாதர் ஏற்கனவே வாக்குகளில் கூறியிருக்கின்றார்.
ஆசிகள் இப்பொழுது கூட நல்லாசிகள் தந்துதான் கொண்டிருக்கின்றான் அனைவருக்குமே. அப்பனே நிச்சயம் கேட்டதை அள்ளி தருவான் அப்பனே அனுமானம் கூட.
புரட்டாதி திங்களில் நல்விதமாக சனித்தோறும் ஆஞ்சநேயன் அழகாகவே இங்கு வந்து அனைவருக்கும் அவரவர் விருப்பப்படி ஆசிகள் கொடுத்துக் கொண்டே இருக்கின்றான் அப்பனே.
ராமனும் சீதா தேவியும் இன்னும் ராம அவதாரமும் அனைத்து அவதாரங்களும் கூட ஒவ்வொரு அவதாரமாக அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து பின் நாராயணனாக ஏழுமலையான் ஆசீர்வதிக்கின்றானப்பா கலியுகத்தில் அப்பனே.
நிச்சயம் அப்பனே. இதனால் சஞ்சீவராயன் மலை இங்கு பின் சக்திகள் பலம் என்பேன் அப்பனே. அப்பனே யார் ஒருவன் நன்முறைகளாக இங்கு வந்து வந்து வெற்றிகளும் குவிக்கலாம் அப்பனே. பின் யார் ஒருவர் தீயவனாக மனதில் எண்ணி அப்பனே பின் அழுக்குகளாக தீய எண்ணத்தோடு மனம் அழுக்குகளோடு இருந்தாலும் அப்பனே அவர்களுக்கு அடிகள் பலமாக விழுமப்பா. அவ்வளவுதான் அப்பனே.
சில ரகசியங்கள் அப்பனே அங்கும் இங்கும் இம்மலையில் கூட அப்பனே மலையில் உள்ளது. அனுமன் பக்தனுக்கு பச்சை நிறத்தில் ஒரு வஸ்துவை கொடுத்திருக்கின்றார்.
அது மரகதம் ஆகவும் இருக்கலாம்,
பச்சை குன்றி மணியாகவும் இருக்கலாம் என்று யூகிக்கப்படுகின்றது. பச்சை குன்றி மணியை குறித்து குருநாதர் ஏற்கனவே சில தனிநபர் வாக்குகளில் அதன் மகத்துவத்தைப் பற்றி கூறியிருக்கின்றார். இங்கு வருபவர்களுக்கெல்லாம் அப்பச்சை ஒளியானது நிச்சயம் பின் மனிதர்களுக்கு படுகின்ற பொழுது நிச்சயம் ஆசிகள் அதுதான். அவ்வக்தன் அனுமனிடம் பின் இங்கு வருவோருக்கெல்லாம் நிச்சயம் அவரவர் விருப்பப்படி சில கர்மாக்களை அகற்றி நிச்சயம் வெற்றிகளை தாருங்கள் அனுமானே என்று வணங்கினான்.
என்பதெல்லாம் அப்பனே.
அப்பனே இங்கு வந்து சென்று கொண்டிருந்தாலே நிச்சயம் மாற்றங்கள் பின் பெரிய அளவில் உருவாகும் அப்பா.
ஆசிகள் ஆசிகள் மீண்டும் செப்புகின்றேன். ஆசிகள் ஆசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.
இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. மனக்குழப்பங்களை எப்படி சந்தோஷமாக மாற்றுவது?
சித்தன் அருள் 1801.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு.
ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே அனைவருக்குமே எம்முடைய ஆசிகளப்பா.
அப்பனே நிச்சயம் விருப்பங்கள் பின் மெதுவாயினும் நிச்சயம் பின் நிறைவேறும் என்பேன் அப்பனே. நல்ல விதமாக சில தடை பின் தாமதங்கள் இருந்தாலும் நல்விதமாகவே மாற்றம் ஏற்படுவது உறுதியப்பா. எம்முடைய ஆசிகளாலும் லோபா முத்திரையின் அருளாலும் கூட சில சில வழிகளிலும் கூட மனக்குழப்பங்கள் இருந்தாலும் அப்பனை பின் தூரே எறிந்து விடுங்கள்.
இடையிடையே மனக்குழப்பங்கள் இவ்வாறு மனக்குழப்பங்களாகவே போய்க் கொண்டிருந்தால் அப்பனே என்ன லாபம்?
அப்பனே அம்மனக்குழப்பங்களை எப்படி பின் சந்தோஷமாக மாற்றுவது என்பதையெல்லாம் பின் சிந்தித்து செயலாற்றி மாற்றி அமைத்தால் நிச்சயம் எவ்வாறு மனக்குழப்பம் வந்தாலும் எவ்வாறு துன்பம் வந்தாலும் நிச்சயம் பின் மாற்றிக்கொள்ளலாம் என்பேன் அப்பனே. அதாவது அப்பனே பின் பல வாக்குகளும் யான் உரைத்துவிட்டேன். துன்பத்தை துன்பத்தாலே சமாளிக்கும் திறன் யார் ஒருவன் அமைத்துக் கொள்கின்றானோ அவன் சிறந்த, அதாவது இவ்வுலகத்தில் சிறந்த ஆளாகவே, அதாவது மாமனிதனாகவே பின் படையெடுக்கின்றான் அப்பனே.
அதனால்தான் தன்னைத்தானே நல்முறையாக தீட்டிக் கொள்ள வேண்டும். அதற்கு நிச்சயம் துன்பம் அவசியமாகின்றது.
உங்கள் வாழ்க்கை இன்பமாகவே இருந்தால் அப்பனே நிச்சயம் ஒன்றும் ஆகாதப்பா. கடைசியில் பார்த்தால் பாதாளத்தில், அதாவது பாழும் கிணற்றில் பின் விழுந்தால் நிச்சயம் பின் எழுந்திருக்க முடியாதபடி அப்பனே அமைத்துவிடும் என்பேன் அப்பனே இன்பம்.
ஆனால் துன்பம் அப்படி இல்லையப்பா. அப்பனே மீண்டும் பின் கிணற்றில் விழுந்தாலும் அவை பிடித்து இவை பிடித்து கொழு கொம்புகளை பிடித்து அப்படி எப்படியாவது மேலே வந்துவிட முடியுமப்பா.
அதனால்தான் அப்பனே இறைவனே சில நேரங்களில் துன்பங்கள் கொடுப்பதுண்டு என்பேன் அப்பனே.
மீண்டும் மீண்டும் துன்பத்தை போக்கு, துன்பத்தை போக்கு என்றெல்லாம் இறைவனிடத்தில் நிச்சயம் சென்றால் எவ்வாறப்பா? ஆனாலும் சிரிப்பானப்பா இறைவன்.
எப்படி எல்லாம் குறுக்கு வழியில் செல்லலாம் என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கின்றான் மனிதன். இறைவன் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றான் அப்பனே.
நிச்சயம் நேர்மையான நிச்சயம் நல்முறைகள் ஆகவே இறைவனை வணங்கி வந்தாலே நிச்சயம் மாற்றங்கள் ஏற்படுமப்பா.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ. இறைவா என் மனதில் அன்பான வடிவத்தில் குடிக்கொண்டிருக்கும் பின்னனைத்தும் நீயே. முதல்வா இளஞ்செழியனே, கந்தா கடம்பா ஈசா அனைத்தும் நீயே. ஒருவருக்கெல்லாம் அள்ளிக் கொடுப்பவனே, அனைத்தும் நீயே. ஏமாற்றுபவர்களையும் கூட திருடர்களையும் கூட பின் அரவணைத்து செல்லும் என் குருநாதருக்கு மிஞ்சிய குரு இவ்வுலகத்தில் இல்லை. என் குருவானவனே, அனைத்தும் தெரிந்தவன், அனைத்தும் தெரிந்தவன், அனைத்து தெய்வத்திற்கும் கூட பின் உபதேசம் செய்பவர். ராமனுக்கும் கூட சீதைக்கும் கூட கிருஷ்ணனுக்கும் கூட பஞ்ச பாண்டவர்களுக்கும் கூட இன்னும் ஏனைய ஞானிகளுக்கும் பல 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 சீடர்களையும் கூட உருவாக்கும் தகுதி என் மைந்தன். இனிமேலும் என் மைந்தன் பாதுகாத்துக் கொண்டிருக்கும் இறைவா, என் மனதில் உள்ள குறைகளையும் நீக்குவாயாக, நீக்குவாயாக. மனிதர்களை வரும் காலங்களில் கலியுகத்தில் நிச்சயம் நல்வழிப்படுத்துபவனே, உன்னை வணங்குகின்றேன் லோபாமுத்திரையோடு. அன்பானவனே, பண்பானவனே, பாசத்திற்கு அடையாளமே, கருணை உள்ளம் கொண்டவனே, உன்னையா எப்படி பாடுவது, எப்படி தூதிப்பது? உன்னை அகத்தியா என்று சொல்வதற்கும் யான் எத்தனை ஜென்மத்தில் புண்ணியங்கள் செய்தேனோ, யான் எத்தனை ஜென்மத்தில் புண்ணியங்கள்.
ஏற்றுக்கொண்டவைக்கு எவையான் எப்படி எதை அறிந்து இறைவா இறைவா நீ அனைத்தும், நீயே ஈசர், நீயே அனைத்தும், நீயே பிரம்மா. அறிந்து அறிந்து அனைத்தும் உன்னிடத்திலே இருக்கின்றது. அதை வைத்துக் கொண்டு நிச்சயம் ஒன்றும் தெரியவில்லை என்றெல்லாம், ஒன்றும் தெரியவில்லை என்றெல்லாம் கருணை உள்ளம் படைத்தவனே. அனைவருக்கும் உதவிகள் செய்யும் உன்னுடைய அருளால் அருளால் உலகத்தை வெல்வாய். அனைத்து சித்தர்களையும் கூட வெல்வாய். வென்று விட்டாய், அனைத்து சித்தர்களையும் கூட வென்று விட்டாய். என் மனதில் அழகாகவே குடிக்கொண்டிருக்கின்றாய் இறைவா அகத்தியா. அப்பா என்று அறிய உன்னை அகத்தியன் என்பதா, இறைவன் என்பதா, இன்னும் கருணை என்பதா, அன்பிற்கு அன்பான வடிவம் என்பதா, பாசம் என்பதா, புரியவில்லை புரியவில்லை நிச்சயம் எதை என்று அறிய அறிய. இன்னும் எப்பிறப்பு எடுத்தாலும் நீ என்னை என் உடம்பில் உயிர் இருக்கின்றதா, உயிருக்குள் உடம்பு இருக்கின்றதா என்பதை எல்லாம் தெரியப்படுத்தால் இல்லை உலகத்தில். அகத்தியனை அதாவது என் தந்தையை நிச்சயம் இவ்வுலகத்தில் யார் தெரிந்திருக்க கூடியவர்கள் நிச்சயம். இன்னும் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் என் அப்பன் அதாவது என் குருவானவனை பற்றி யாரும் இவ்வுலகத்தில் தெரிந்திருக்க கூடியது ஒரு துளி கூட இல்லை. என் தந்தை அகத்தியனை வழிபடுவதற்கும் கூட நீங்கள் ஏதோ ஒரு தலத்தில் பிறந்து பின் அதனால் பல பிறவிகள் கடந்து கடந்து வந்தால்தான் என் குருவானவனையும் கூட அகத்தியா என்ற பெயரை அழைத்து நீங்கள் முற்று என் தந்தையை அகத்தியா என்று அழைத்து விட்டாலே போதுமானது. மோட்ச பிறவிதான் உங்களுக்கு. அப்படிப்பட்டவர் நம் என் குருவானவர்.
ஆதிகுருவானவர், கருணை வடிவானவர், எங்கும் தரத்தில் நிற்பவர், ஒளி வடிவமாக அப்பா என்று அழைத்தாரே ஓடோடி வருபவர், உலகத்தில் உள்ள அனைத்தும் கற்று உணர்ந்தவன். என்ன சொல்லத்தான் போகின்றார் இவ்வுலகத்தில் புதுமையான விஷயங்களை உலகத்திற்கு கொண்டு வந்து இவ்வுலகத்தையே மாற்றப் போகின்றான் என் குருநாதர். குருநாதா, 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 போதும் உன்னுடைய பொறுமை பொறுத்தால் பூமியாழ்வார் என்றெல்லாம் எந்தனுக்கு எங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்த்தாய். இன்னும் பொறுக்க வேண்டாம் மனிதர்களுக்கு நல்வழிப்படுத்தி இன்னும் பல கஷ்டங்களையும் நீக்கி எதை எதையோ செய்து கொண்டு வார்த்தை. குருமுனியே, குருமுனியே, வெற்றி வெற்றி இன்னும் உந்தனுக்கே.